யாழ்ப்பாணம் நவிண்டில் கரணவாய் வடக்கை பிறப்பிடமாகவும் சுழிபுரம், பிரித்தானியா ஆகிய இடங்களை பதிவிடமாகவும் கொண்டிருந்த தில்லைநாதன் நடராஜா அவர்கள் 27/3/2025 வியாழக்கிழமை அன்று பிரித்தானியாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராஜா சின்னத்தங்கம் தம்பதிகளின் மூத்த புதல்வரும், ஐயாத்துரை கௌரீஸ்வரி தம்பதிகளின் பாசமிக்க மருமகனும், பத்மினி அவர்களின் ஆருயிர் கணவரும், பிரவீன், பிருந்தா, பிரம்மா ஆகியோரின் பாசமிகு தந்தையாரும், காலம் சென்றவர்களான ரவீந்திரநாதன், சாந்தகுமாரி மற்றும் நகுலகுமாரி, ஜெயக்குமாரி, கமலமாரி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற சிவானந்தன் மற்றும் ரத்னம், செல்வராம், ஜெயக்குமார், நடேசலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மீனா, சயந்தன், ஜெயந்தன், வஜ்ரன், திவ்யா ஆகியோரின் அன்பு மாமனாரும், தீபன், சங்கீதா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.